குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனி வேலை நிகழ்த்திடலும் செறிவற்று உலகோடு உரை சிந்தையுமற்று அறிவற்று அறியாமையும் அற்றதுவே. இந்த பாடலின் பொருள், தியானத்தின் குறிக்கோளான குறியை பிரம்மத்தை வேறொன்றையும் சிந்திக்காமல் அதை மட்டுமே சிந்தித்து அறியும் அனுபவத்தில் உணரப்படும் முக்தி நெறியை முக்தி நிலையை அந்த நிலையேயான ஒப்பற்ற வேலை நிகழ்த்திடலும் உணரச் செய்த உடனே மக்களுடனும் உலகத்துடனுமான அனைத்து உறவுகளும் அற்று பேச்சும் மனமும் அறவே செயல்பாடு அற்று நின்று புத்தியுமற்று அறியாமையும் அடியோடு அற்று போயின. இந்த பாட்டில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தங்க தியானம் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தியானம்ன்றது கை கூடணும்னு சொல்லுவாங்க. இப்போ நம்மளுக்குலாம் தியானம் தெரியுமானா ஏதோ ஓரளவு ஒரு நூறுனா அதில் வந்து ஒரு ஒரு பர்சன்ட், அதுவும் வந்து எதுவுமே நினைக்காம நம்ம இப்போ தியானம் வந்து கை கூடிடுச்சுன்னா அவங்க வந்து ஒரு தனி காம்னஸ்ல இருப்பாங்க. நீங்கள் அவங்கள அசைக்கவே முடியாது. எந்த வார்த்தையும் எந்த செயலும் எந்த சுற்று சூழலுமே வந்து அவங்கள பாதிக்கவே பாதிக்காது. அப்படியே ஒரு ப்ளசண்ட்டாக இருப்பாங்க. அவங்கள நீங்கள் பார்த்தா உங்களுக்கு நல்லது நடக்கும். அவங்க அப்படியே எப்பயுமே ஒரு ஒரு என் உலகத்தில் என்ன நடந்தாலும் சரி அந்த ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கா இருப்பாங்க. அது வந்து ரொம்ப கம்மி. உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேருக்கு தான் அது கை கூடியிருக்கு. நிறைய பேர் கை கூடல. நிறைய பேர் தியானம்னு பண்ணுறாங்க, ஆனால் அது தியானம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வள்ளலாரும் சொல்வார், அருணகிரிநாதரும் சொல்கிறாரு, எல்லாரும் சொல்கிறாங்க தியானம்ன்றது ஒரு complete different state of conscious அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து இந்த குறியை வந்து இந்த வந்து பிரம்மன்னு சொல்கிறாங்க, பிரம்மம் பிரம்ம ஞானம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிரம்ம ஞானம்னா என்ன? இந்த பிரம்ம ஞானம் உங்களுக்கு வாய்த்திடுச்சுன்னா, அதாவது அந்த தியானம் பண்ணும்போது இந்த பிரம்ம ஞானம் உங்களுக்கு வாய்த்திடுச்சுன்னா அதோட அறிகுறி என்ன, அது பண்ண என்னப்பா, what is the consequence, இல்லைன்னா what are the symptoms அப்படின்னு கேட்பாங்க இல்லைங்களா? அதோட என்ன சிம்டம் பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தோட நம்மளை சுற்றி எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த தியானம் கை கூடினவர், அந்த பிரம்ம ஞானத்தை உணர்ந்தவங்க எப்படின்னா ஒரு ஃபேமிலி லைஃப்பில் கூட இருக்கலாம், அமைதியாக இருப்பாங்க. ஆனால் அவங்கள பார்த்தாலே ஒரு தனி ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டேட் தெரியும். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருப்பாங்க, ஆனால் ஒட்டும் ஒட்டாமையும் இருப்பாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய தியான சின்னங்கள் பார்த்தீங்கன்னா தாமரைப்பூ வச்சுருப்பாங்க. தாமரைப்பூ தாமரைப்பூ இல்லை பார்த்தீங்கன்னா தண்ணியில் தான் இருக்கும். ஆனால் தண்ணிக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் ஒட்டவே ஒட்டாது. தாமரைப்பூ அது பாட்டு நின்றுட்டு இருக்கும். அதுதான் அதோட மகத்துவம். அதுதான் அதோட சிம்பிளாகவும் வச்சுருப்பாங்க. இந்த இவங்க எல்லாருமே குடும்பத்தில் இருந்தாலும் ஒரு டிட்டாச்மெண்ட் லெவலில் இருப்பாங்க. என் பொண்ணு, என் பையன், என் கணவர், என் மனைவி அப்படின்ற அந்த இது இருக்காது. ஒரு டிட்டாச்மெண்ட் லெவல்லையே இருப்பாங்க. அடுத்தது இந்த உணர்வற்ற நிலைன்றது என்னன்னா, துன்பம், இன்பம், வலி இது எல்லாமே அவங்களுக்கு தெரியாது. ஒரு டிட்டாச்மெண்ட்லேயே இருப்பாங்க. இந்த ரமணர் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஸ்டேஜில் ரமணருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிட்னி வந்து ஃபெயில் ஆயிடுது. ஆனாலும் அவர் வந்து அமைதியாக தான் இருந்தார். கிட்னி ஃபெயில் ஆகி ஒருத்தர் அமைதியாக இருக்காருன்னா அப்போ அது எவ்வளோ பெரிய கான்ஷியஸ் ஸ்டேட் இல்லைங்களா? அடுத்தது வந்து மக்கள் நம்மளை சுற்றி உற்றார் உறவினர் எல்லாம் அப்படியே ஒரு என்ன சொல்கிறது ஒரு பதறி அடிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டேட்டில் இருப்பாங்க. எல்லாரும் இவங்கள பற்றி பேசுவாங்க, அவங்கள பற்றி பேசுவாங்க. ஆனால் வந்து அந்த தியானம் கை கூடினவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக அவங்களுக்கு வந்து எல்லாம் கவனிப்பாங்க, ஆனால் அதை பற்றி பேசணுன்ற எண்ணம் தோணாது. பேச்சும் ரொம்ப பிடிக்காது, மற்றவங்க கூட பேச பிடிக்காது. மனம் வந்து அப்படியே ஸ்டாப் ஆகிடும். மைண்ட் மனம் வந்து ஜீரோ ஸ்டேட், எந்த தாட்ஸுமே இருக்காது, ஜீரோ தாட்டில் இருப்பாங்க. புத்தினா என்னன்னா லாஜிக்கல் திங்கிங், லாஜிக்கல் ரீசனிங். ஓ, இங்கே இப்படி சொன்னாங்களா, இதுக்கு பின்னாடி இருக்க இன்டென்ஷன்ஸ் என்ன, காஸ் அண்ட் எஃபெக்ட்னு நமக்கு தெரியும். அந்த காஸ் அண்ட் எஃபெக்ட்டுக்கு பின்னாடி இருக்க ரீசன் என்னன்னு கண்டுபிடிக்க நம்மளோட அறிவு ரொம்ப யோசிக்கும். அதுவும் வந்து தெரியாமல், அதுவும் அதுவும் தேவையில்லைன்னு மனம் வந்து எப்படின்னா ஜீரோ ஸ்டேட்டில் இருக்கும். புத்தியும் ஜீரோ ஸ்டேட்டுக்கு போயிடும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் இருக்கிறது என்னன்னா சோல், அந்த அல்டிமேட் சோல்னு சொல்கிறாங்களா, அது ஓப்பன் ஆகிடும். அது ஓப்பன் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் பிரம்ம நிலை, பிரம்ம ஞானம் சொல்கிறாங்க. உலகத்தில் எந்த இடத்துல எது நடக்குதுன்றது வந்து உங்களுக்கு ஈஸியாக தெரியும். அதாவது எந்த இடத்துல ஒரு புல் அசைஞ்சாலுமே வந்து உங்களுக்கு இங்கே தெரிய ஆரம்பிச்சிடும். அதுதான் தியானம் கை கூட்டுறது அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் இங்க நமக்கு சொல்றார். மிக்க நன்றி.